உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். சிவபெருமானுக்கு எண்ணற்ற ஆலயங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை அருகில் அமைந்துள்ள 1000 வருடத்து பழமையான சிவன் கோயிலை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அந்த கோவில் ராஜராஜ சோழர் காலத்து கோயிலாகும். இந்த ஆலயத்தில் சிவனும் நந்தியும் பிரதானமாக இருக்கின்றார்கள். ஆம், 1000 ஆண்டு பழமையான ஸ்ரீ சோழமுடையார் ஈஸ்வரர் திருக்கோயிலை பற்றித்தான் நாம் இங்கு பார்க்க போகின்றோம். ஏன் தரிசனமே செய்ய போகின்றோம். இந்த கோவில் கண்டராதித்த சோழனின் பள்ளிப்படை கோயிலாகவும் விளங்கியது. இந்த கோவிலின் கிராமத்தில் இருந்துதான் சோழர்கள் தங்கள் படைகளுக்கு வீரர்களை தேர்வு செய்துள்ளார்கள் என்பது புராணங்கள் கூறுகின்றன. மேலும் சோழமுடையார் ஈஸ்வரர் ஆலயத்தில் ஒரு வட்டப்பாறை உள்ளது. அதில் சித்தர்களின் 2 கால்களின் தடம் உள்ளது. அந்த பாறையில் 18 சித்தர்கள் தவம் செய்து வந்துள்ளார்கள் என தல வரலாறு கூறுகின்றது. வாருங்கள், கோயில் உட்பிரகாரத்தை சென்று பார்ப்போம். நாம் தற்போது கோயிலின் உள்ளே செல்கின்றோம். அங்கு வீற்றிருக்கும் இரட்டை பிள்ளையாரை வணங்கி பின்னர் நந்தவன சோலை போல் காட்சி தரும் இடத்தில் காட்சி தரும் நவக்கிரகங்களை காண்கின்றோம். அங்கு அமைந்திருக்கும் நவக்கிரகங்கள் தத்ரூபமாக காட்சி அளித்து கொண்டிருப்பது ஒரு தெய்வீகமான அழகு. நவக்கிரகங்களிடம் வேண்டுதல் வைத்துவிட்டு பின்னர் கோயில் கோபுர தரிசனம் செய்து பின்னர் நந்தவனத்தில் நந்தி பகவானுடன் சூலமுடைய சிவனை தரிசனம் செய்து வணங்கி பின்னர் முக்தி தரும் மூலவரை நோக்கி தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று மனதில் சிவனை நோக்கி செல்கின்றோம். பின் மூலவராக காட்சி தரும் சோழமுடையார் ஈஸ்வரரை மனமுருக வணங்கி நிற்கின்றோம். இந்த ஈஸ்வர பகவானை காண 1000 கண் வேண்டும் என்பது போல் நமக்கு ஈஸ்வரர் அருள்பாலிக்கின்றார். இதில் ஆன்மீக நிகழ்வும் ஒன்று உள்ளது. என்னவென்றால், பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரனின் இரு கொம்புகளுக்கிடையே லிங்க சொரூபமாய் வீற்றிருக்கும் சிவபெருமானை வணங்குவது என்பது மிகவும் சிறப்பு. இந்த தெய்வீக காட்சியை எங்கள் காணொளி மூலம் கண்டு பரவசம் அடைந்திருப்பீர்கள். பின்னர் காவல் தெய்வங்களாக விளங்கிய படை வீரர்களின் திருவுருவச் சிலையையும் இப்பொழுது பார்க்கிறீர்கள். இப்பொழுது மூலவரை அருகில் பார்ப்பது போல் ஒரு காட்சி. இந்த தெய்வீக லிங்க வடிவை பார்த்து கொண்டிருக்கும் போதே ஹரஹர சங்கரா சிவசிவ சங்கரா ஹரஹர மகாதேவ் என்று நம் மனது சிவனையே நினைத்து கொண்டிருப்பது என்பது நாம் பெற்ற பேரின்பம் என்ற எண்ணத்தோடு மீண்டும் நந்தி பகவானை தரிசனம் செய்து அந்த சோழமுடையார் ஈஸ்வரனை நினைத்து வெளிவருகின்றோம்.
வணக்கம், நான் கோயில் பூசாரி பேசுகிறேங்க. நான் என் பேர் சேகர். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சோழமுடையார் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை அரியூர் நாடு மேல்கலிங்கப்பட்டி பகுதியில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 1000 வருடம் பழமையான கோவில். இது வந்து கண்டராதித்த சோழர் பள்ளிப்படை கோவில்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா மிக சிறப்பானது. இது பார்த்தீங்கன்னா கண்டராதித்த சோழர் பள்ளிப்படை கோவில். இது வந்து பார்த்தீங்கன்னா 18 சித்தர்கள் ஒன்றாக கூடி இருந்த இடம். இது பார்த்தீங்கன்னா ஒரு வட்டப்பாறைகள் இருக்குது. அந்த வட்டப்பாறைகளில் பார்த்தீங்கன்னா 18 சித்தர்களும் ஒன்றா இருந்த இடம். அதில் குதிக்கால் தாரைகள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஐதீகம். இந்த கோயில் வந்து நீங்கள் எந்த ஒரு காரியம் நினச்சி வந்தாலும் இந்த காரியம் நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 1000 வருடம் பழமையான கோவில். ஒரு மாங்கல்யம் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா மாங்கல்யம் கண்டிப்பாக நடத்தி கொடுக்குவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மடி குழந்தை வேணும்னு சொல்லி குழந்தை வரத்துக்காக கேட்டாங்கன்னா அந்த குழந்தை வரத்தையும் கொடுப்பாரு. சில ஐதீகங்கள் நிறைய இருக்குது. இந்த கோயில் திருவிழா என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி 20ஆம் தேதி திருவிழா வருஷம் வருஷம் தவறாமல் நடந்துட்டு தான் இருக்கும். கொல்லிமலை மக்கள் டூரிஸ்ட் வருவாங்க, வெளியிலேருந்து வருவாங்க. ஒரு நாள் பண்டிகை சிறப்பாக இருக்கும். நிறைய மக்கள் வந்து போவாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சோழர் காலத்தினால உருவாக்கப்பட்ட கோவில். மேற்கு இருந்து எழுந்தது கண்டராதித்த சோழன் பள்ளிப்படை கோவில். இது பார்த்தீங்கன்னா பயங்கரமான சக்தி வாய்ந்த கோவில். அரப்பளீஸ்வரர் கோவிலோட பழைய கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு கையம்மன் கோவில் அருகில் உள்ள இந்த கோவில் இருக்கிறது.